இதோ பாரிவேந்தர், பாரிவேந்தர், பாரிவேந்தர் இதோ இதோ சிறப்புரையாற்றுகிறார்கள். அரணாரை என்ற புண்ணிய பூமியில் இதோ பாரிவேந்தர் சிறப்புரையாற்றுகிறார்கள், சிறப்புரையாற்றுகிறார்கள். தாமரை, தாமரை, தாமரை சின்னத்திலே எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று இதோ பாரிவேந்தர் ஐயா அவர்கள் இதோ வந்து விட்டார்கள். ஒருத்தர் கோபி கலைக்குழு.
நினைப்பாரு. இலவச கல்விதன தொகுதி மாணவர்க்கு கொடுத்தாரு.
ஆன்ல தான் இருக்கு.
அரணாரை கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அதோடு கூட தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தோழமை கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தோழர்களே, தமாக கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, பாமக கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தோழர்களே, அமமுக கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தோழர்களே, ஓபிஎஸ் அணியை சேர்ந்த சகோதரர்களே, அதோடு கூட RK Selvakumar அவருடைய அமைப்பைச் சேர்ந்த தம்பிகளே, சிவசாமி அவருடைய சங்கத்தைச் சேர்ந்த தம்பிகளே, இங்கே திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய மேலான வாக்குகளை வருகிற பாராளுமன்ற தேர்தலில், வருகிற பாராளுமன்ற தேர்தல் 6 மாதம் நினைக்காதீங்க, வெள்ளிக்கிழமை இன்னும் 3 நாள் தான் இருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் வெள்ளிக்கிழமை வருகிற தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல வந்து உங்களை பார்த்தேன், வாக்கு கேட்டேன், அள்ளி தந்தீர்கள். 6 லட்சம் வாக்குகள் அள்ளி தந்து நீங்கள் டெல்லிக்கு செல்லுங்கள், எங்களுக்காக பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டீர்கள். அங்கே டெல்லிக்கு சென்று எத்தனை நாள் அங்கே நான் பாராளுமன்றத்துக்கு போனேன், அட்டனன்ஸு எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினேன், என்ன பேசினேன், எதற்காக பேசினேன், எந்த துறை சார்ந்து பேசினேன் என்பதெல்லாம் கூட உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு. அது சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. அதற்காக பல நேரங்களில் அவர்கள் திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் நிதியை பெறுவதற்காகவும் மரியாதைக்குரிய மாண்பு பிரதமர் அவரையும் பார்த்தேன். அதோடு மட்டுமல்ல, ஏனைய அமைச்சர்கள், ரயில்வே அமைச்சர், அதே மாதிரி நேஷனல் ஹைவேஸ் அமைச்சர், ரயில்வே அமைச்சர் என்று பல பேரை பார்த்தேன். எதற்காக பார்த்தேன் என்றால், இந்த ஊருக்கு அவையெல்லாம் தேவைப்பட்டார்கள். உதாரணத்துக்கு நீ கொஞ்ச தூரம் போனால் அங்கே தேசிய நெடுஞ்சாலை வருது. ஒரு காலத்தில் சென்னையிலிருந்து திருச்சிக்கு போகணும்னா 5 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு 3.5 மணி நேரத்தில் போறீங்கன்னு என்ன காரணம்? அகண்ட விரிந்த நேர்மையான அப்படியே மொசைக்கு போட்ட மாதிரி ரோடு போட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க போட முடியும் என்றால் அதற்கு காரணம் மோடி அரசால் தான் முடியும். அவருடைய பார்வையே நாடு நன்றாக இருக்க வேண்டுமானால் அடிப்படை கட்டமைப்பு சரியாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர் அவர். அந்த வகையில் நான் 5 ஆண்டுகளில் உங்களுக்காக என்ன செய்தேன் என்பதையெல்லாம் இதே போல புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த புத்தகம் மிக தெளிவாக ஒவ்வொன்றுக்கும் படம் போட்டு, ரயில்வேவுக்காக என்ன பேசினேங்கிறது அதுக்கு ஒரு ரயில்வே படம் ஒரு ரயில் போட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் யாரை சந்தித்தேன் என்பதெல்லாம் படம் போட்டு கொடுத்துருக்கேன். இது யார் படித்தாலும் மிக எளிதாக புரியக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 5 ஆண்டு காலத்தில் மைய அரசு கொடுத்த அந்த நிதி, என்ன காக்கா போனது இப்பதான் முதல் தடவை பார்க்குற மாதிரி எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறீங்க. நம்ம காக்கா தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் தெருவுக்கு தெரு காட்டுல பறக்கிற காக்கா தானே, என்ன புது காக்கா உங்களுக்கு வந்துருச்சு. அதனால இல்லை, இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொஞ்சம் கூட ஒரு 5-6 காக்கா தொந்தரவு கொடுக்க முடியலன்னா அப்புறம் உங்களை என்ன பண்றது? ஒரு 10 காக்கா பறந்தாலே உங்க எல்லாம் எண்ணங்கள்லாம் மாறி போகுது, இங்கேயெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்களா?
ஓ, அதை பார்க்குறீங்களா? அதுவும் ஒரு காக்கா மாதிரி இருக்கு உங்களுக்கு இல்லை? அது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இல்லைல்ல? அந்த ட்ரோன் அது, ட்ரோன் அது காற்று உங்களுக்கு வர்றதுக்காக, காற்று வர்றதுக்காக அது. சரி, ஆக இந்த 5 ஆண்டு காலத்தில் மைய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எனக்கு கொடுத்த தொகை 17 கோடி. எதுக்கு? உங்கள் ஊருக்கு செலவு செய்ய சொல்லி. அது என்னட்டு நேரடியாக என் கையில் கொடுக்க மாட்டாங்க, மாவட்ட கலெக்டர்கிட்ட கொடுப்பாங்க. மாவட்ட ஆட்சியர் கொடுத்தா அவங்க சொல்லுவாங்க, ஐயா உங்கள் கணக்கில் 17 கோடி வந்திருக்கு, எந்தெந்த ஊருக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்பாங்க. அதை நானாக சொல்லிட முடியாது. உங்கள் ஊருக்கெல்லாம் வருவேன், உங்கள் ஊர் தலைவர்களை பார்ப்பேன், அதெல்லாம் மனுக்கள் எத்தனை பேர் கொடுத்திருக்கிறேன் என்று அதையும் பார்ப்பேன். அதை பார்த்து இந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்துக்கு வகுப்பறை இல்லைன்னு சொல்லுவேன், உடனே வகுப்பறை கட்டி கொடுப்பேன். அது மாதிரி 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஊர்களில் உங்களுக்கு வந்து சமூக கூடம் கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நியாய விலை கடைகள் இருக்குது, அதுக்கு இடமில்லை, சொந்த இடம், அதை கட்டி கொடுத்துருக்கேன். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்துருக்கிறேன். போர் போட்டு கொடுத்துருக்கோம். இவ்வாறாக அந்த 17 கோடி ரூபாயும் ஒரு பைசா கூட விடாம உங்களுக்காக செலவிடப்பட்டு அது இங்கே பாரு, இந்த அக்கௌண்ட் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இது என்ன இவ்வளவு அழுத்தி சொல்றீங்க, 17 கோடி கொடுத்தீங்க செலவு பண்ணிட்டீங்க அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான் நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லை, அதுல ஒரு காரணம் இருக்கு. ஒரு பைசா கூட மிச்சம் இல்லாமல் முழுமையாக உங்களுக்கு செலவு செய்திருக்கிறேன் என்றால் அதுல என்ன கொடுத்து செலவு பண்றீங்க, இதுல என்ன பெருசுன்னு கேட்கணும். ஏன் காரணம் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு தான் காலையில நியூஸ்ல டிவியில சொன்னாங்க, இங்கிருந்து போன 38 எம்பிக்களில் பெரும்பாலும் 75% அந்த மைய அரசு கொடுத்த அந்த 17 கோடியை முழுமையாக செலவு செய்யாமல் அது யார் கொடுத்தார்களோ அவர் திரும்பி போயிடுச்சு. அது என்ன அர்த்தம்? மக்களை பற்றி கவலைப்படவில்லை, அவர் தேவைகளை பற்றி கவலைப்படவில்லை, அதான அர்த்தம். உங்களுக்கு செலவு செய்ய சொல்லி பணம் கொடுக்குறாங்க, நீ அதுக்கு யாருக்கு என்ன வேணும்னு சொல்லி அதுக்கான மனுக்களை பெற்று அதை செய்து கொடுக்காமல் விட்டுட்டா அந்த தேதி ஆகி போச்சுன்னா பணம் தானாக டெல்லிக்கு போயிடும். இதுதான் யாரு திமுக எம்பிக்களுடைய கதை. நான் மட்டும்தான் பைசா விடாம பண்ணியிருக்கேன். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட மிச்சம் இருக்காது. எந்தெந்த ஊருக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு ஆயிருக்கும், சுத்தமாக போட்டிருப்போம் அதில். அது மட்டும் இல்லை, கடந்த 2019 தேர்தல் நான் வந்தபோது இது அரசு பணத்தை பற்றி கணக்கு. இது 2019 நான் வந்தபோது உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அது என் சொந்த பணத்திலிருந்து கொடுத்தேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி எங்கே பார்த்தாலும் +2 மாணவ மாணவி படித்து விட்டு இதோடு நான் படிப்பு போதும், நம்ம காட்டுக்கு போக வேண்டியதான், விவசாயம் பண்ண வேண்டியதான் அப்படிங்கிற நிலையில் இருந்தாங்க. அதை பார்த்து நான் ஒரு முடிவெடுத்தேன். இவ்வளவு குழந்தைகள் இன்றைக்கு படிக்காமல் போய்விட்டால் என்ன பண்ணுறதுன்னு நினச்சி இந்த தொகுதியில் ஏழை மாணவ மாணவிகளை 1200 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 1200 மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக உயர்கல்வி தந்தேன். உயர்கல்வினா என்ன? அது இன்ஜினியரிங் படிக்க வச்சோம், சட்டம் படிக்க வச்சோம், MBA படிக்க வச்சோம், விவசாய கல்லூரியில் பட்டப்படிப்பு படிக்க வச்சோம். இப்போ அந்த குடும்பங்கள்லாம் இந்த குடும்பம் கூட இப்போ டிகிரி படிக்குமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அந்த பெற்றோர்கள்லாம் அந்த குறுக்க பார்க்குற போது அந்த மாணவர் உங்கள் ஊரில் கூட சில பேர் படிச்சிருப்பாங்களோ தெரியல. ஊருக்கு 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. இந்த ஊரில் 4 பேர் படிச்சிருக்காங்களாம். அந்த பெற்றோர்கள் பார்க்கும்போது ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். ஐயா, எங்கள் வீடுகள்லாம் நினச்சே பார்க்க மாட்டாங்க, எங்கள் நிலையில் நாங்கள் இருந்தால் காலேஜ் நினைக்கவே முடியாது, அது உங்கள் மாதிரி பல்கலைக்கழகத்தில் படிக்க வைக்கவே முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு நான் சொன்னதை காப்பாற்றினேன். 1200 மாலை படிக்க வைத்து பட்டதாரிகளாக்கி பல பேருக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருக்குறேன். இதுக்கான இப்பெல்லாம் இந்த 1200 பேர் என்பது ஏதோ 1200 அப்படி தான் நினைக்கிறீங்க. அதுக்கு செலவு எவ்வளோ ஆச்சு தெரியுமா? 118 கோடி. எவ்வளவு? 118. கவர்மெண்ட் கொடுத்ததே வெறும் 17 கோடி. அது செலவு பண்ணிட்டேன் உங்களுக்கு. நான் தனிப்பட்ட முறையில் இந்த மாணவர்களை படிக்க வைக்க ஆன செலவு 118 கோடி. இந்த ஆள் என்னடா விவசாய கட்ட ஆளாக இருக்கிறான், இப்போ நீ போய் இங்கே வந்து அவன் சம்பாதிக்க வர்றான், இவன் என்னடா வீட்டு பணத்தை கூட தொலைச்சிட்டு போறானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான், 4 பேர்த்துக்கு உதவ சொல்லி கொடுத்துருக்கான். அதுவும் குறிப்பாக 4 படிக்கிறதுக்கு உதவுறதுங்கிறது ஒரு கோடி புண்ணியம். அதனால் மாணவர்களுக்கு படிக்க வைக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். அது நமக்கு ஒரு புண்ணியமாக நினச்சிக்கிட்டு நான் அதை செய்கிறேன், அவ்வளவுதான். அதனால் இது ஒன்றும் புதுசு இல்லை, நான் வழக்கமாக செய்கிறது தான். இருந்தாலும் இந்த தொகுதியில் என் தொகுதியில் செய்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ மீண்டும் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது. இன்னும் வெள்ளிக்கிழமை தான் வாக்கு போட போகிறீங்க. எனக்கு மீண்டும் வாக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். முன்னாடி சொன்னது 1200 மாணவ மாணவிகள் படிக்க வைக்கிறது, பட்டதாரி ஆக்குவது. இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இப்போ இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய குடும்பங்களை பார்த்து 1500 குடும்பங்கள், முன்னாடி 1200 மாணவர்கள் நேற்று அது படிக்கட்டும், அப்படியே 1500 ஏழை குடும்பங்களை பார்த்து அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்தர மருத்துவம் செய்யப்படும். உயர்தர மருத்துவம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காய்ச்சல் தலைவலிக்கு அல்ல, அது நீங்களே பார்த்துப்பீங்க. ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, அல்லது அதுக்கு ஆப்ரேஷனுக்கு போகணும், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் என்ன ஆகும், டக்குன்னு உள்ளே போய் சேரும்போதே 3 லட்சம் கட்டு 5 லட்சம் கட்டும்பாங்க. அந்த மாதிரி அதேமாரி கிட்னி ஆப்ரேஷன், அதே மாதிரி இடுப்பு மூட்டை ஆப்ரேஷன், இந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்புறம் ஏழை மக்கள்ங்கிறதுனால இதை விடாமல் இருக்க முடியுமா? செய்யத்தான் வேணும். அதனால் வியாதி வந்து ஏழை பணக்காரன்னு பார்க்கறது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி பெரிய வியாதிகளில் வந்து அதை செய்வது மிக கஷ்டம். அதையெல்லாம் மனதில் வைத்து தான் இன்றைக்கு 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் வீதம், ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு 10 லட்சம் வீதம் காப்பீடு செய்து அத்தனை குடும்பங்களுக்கும் தேவைப்படுகிற போது உயர் மருத்துவம் செய்யப்படும். ஆக 2 வாக்குறுதிகள் என் சொந்த செலவில் கொடுக்கிறேன். ஒன்று 1500 மாணவர்கள், இன்னொரு 1500 குடும்பங்கள். இது ரெண்டுலாம் சொந்த செலவில் எடுக்கிறேன். இப்போ டெல்லியில் இப்போ நடக்கிற தேர்தல் எதுக்கு? டெல்லிக்கு. அங்கே யார் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கு உலக அளவில் தெரியும் என்று சொன்னால் அது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா திறமைசாலி, நாட்டுப்பற்று உள்ளவர், தெய்வபக்தி உள்ளவர். என் நாடு வளர வேண்டும், என் மக்கள் வசதியாக இருக்க வேண்டும், என்னுடைய நாட்டினுடைய பெயரும் புகழும் உலக அளவில் பேசப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய சொந்த வாழ்க்கையெல்லாம் இழந்துவிட்டு இன்னைக்கு மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பெருமகனார் இன்னைக்கு டெல்லியில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்டவர் இன்னைக்கு 3வது முறையும் அவர் தான் ஆட்சி அமைக்க போறார், சந்தேகமே இல்லை. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து போற ஒரு எம்பி எப்படி இருக்கணும்? நல்லவனா இருக்கணும் இல்லையா? இங்க வந்து கொடுக்குற பணத்தை ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி பேரை கெடுத்து அப்புறம் அவருடைய அந்த ஆட்சியில போய் ஒரு எம்பியா உட்கார்றதே நம்ம தப்பா போடும். அதனால இவங்க எது கேட்டாலும் செய்ய மாட்டாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னா நல்லவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். எங்க போய் நல்லவர்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க? உங்களை சுத்தி சுத்தி யார் இருக்கிறா? திராவிட திமுக தோழர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, காலம் பூரா கொடுக்குற வரி பணத்தில் ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி தன்னுடைய குடும்பத்தினுடைய பேரையும் கெடுத்து தமிழ்நாட்டினுடைய பேரையும் கெடுத்து தமிழ்நாடு என்று சொன்னாலே ஊழல் லஞ்சம்னு நினைக்கிறான். அந்த அளவுக்கு பேரை கெடுத்து விட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வாங்குற லஞ்சம் ஊழல் பணத்தில் கொண்டு போய் வெளிநாட்டில் முதலீடு செய்கிறாங்க. இதெல்லாம் பாவத்திலும் பாவம். இன்னைக்கு ஊழல் லஞ்சங்கிறது எப்படின்னா 2 வகை. பணக்காரங்கிட்ட வாங்குற வரியில திருடினீங்கன்னா கூட பரவாயில்ல. எத்தனையோ குடும்பங்கள் விவசாயத்தை களை வெட்டி நாற்று நட்டு அறுவடை பண்ணி தெருக்கு விட்டு இப்படியெல்லாம் ஏழை பெற்றோர்களும் இருக்கிறாங்க, ஏழைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் தான் வரி கட்டுறாங்க, மறைமுக வரி கட்டுறாங்க. நீ வாங்குற அரிசி, பருப்பு, உப்பு, மிளகா, புளி, அது குங்குமம், சாரி, அது எல்லாத்துலையும் கட்டுறீங்க. உங்க ஒரு வரியும் சேர்ந்து தான் அந்த பணத்தில் ஊழல் பண்றாங்க. அந்த ஊழல் பண்ற பணத்தை என்ன செய்யறாங்க?
தான் கட்சியை வளர்க்குறது, கட்சிக்காரன் பங்கு போட்டுக்கிறது, இல்லைன்னா அதுக்கு மேலே பணம் கொண்டு போயிட்டு வெளிநாடுகளில் பதுக்கிறது, அங்கே போய் வியாபாரம் பண்ணுறது, இதுதான் திமுக. ஆக இந்த திமுகவை அடியோடு மறக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் அந்த கட்சியிலிருந்து வருகிற யாராக இருந்தாலும் அது உங்களுக்கு தெரியும், யாருங்கிறது தெரியும், நேரம் தெரிஞ்சிருக்க தான் நிறைய போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருப்பீங்க. திமுக காரன் உங்களை பணத்தை தின்னு தின்னு கொழுத்து போயிருக்கிறான். அதனால ஒரு போஸ்டருக்கு 10 போஸ்டர் அடிச்சிருப்பாங்க, மூளைக்கு மூளை அதெல்லாம் பேனர் வச்சிருப்பாங்க. அதனால அவங்கெல்லாம் அப்பா வாங்கின ஊழல் சம்பளம் போதும், அப்பா சம்பாதிச்ச ஊழல் லஞ்சம்லாம் போதும். இனிமேல் அவங்க புள்ள வந்து அவர் வந்து இன்னும் அதுக்கு மேலே ஊழல் லஞ்சம் பண்ணி அதுக்காக நீங்கள் இருக்கிறீங்க. எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி உழைச்சி அவங்களுக்கு கப்பம் கட்டுவீங்க? அதனால அந்த திமுகவிலிருந்து வருகிற ஊழல் லஞ்சம் பெற்ற அந்த பழக்கத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும், திமுக அந்த லஞ்ச ஊழலுக்கு பேர் போன அந்த கட்சியில் இருந்து வருகிற யாராக இருந்தாலும் நீங்கள் ஆதரிக்க கூடாது. ஆகவே இதுக்கு மேலே உங்களுக்கு கணக்கு கொடுத்துட்டு சொந்த இதில் நான் என்ன பண்ணுவேன்னு அதையும் கொடுத்துவிட்டு உங்கள் முன்னாலே வந்து ஏதோ முன்னாடி கணக்கு கொடுக்காம இன்னைக்கு நாட்டில் கணக்கு தான் முக்கியமாக இருக்குது. எம்ஜிஆரை கூட வெளியே வந்தார். எதுக்கு? கருணாநிதிகிட்ட கணக்கு கேட்டதே தான் கருணாநிதி வெளியே தூக்கி போட்டார். யாரை? எம்ஜிஆரை. நாட்டில் கணக்கு கொடுக்குறவங்களே ரொம்ப குறைச்ச. நீங்கள் கேட்காமலே நான் கணக்கு கொடுக்குறேன் பார்த்துங்க, எவ்வளவு பைசா வந்தது என்ன பண்ணேன்னு கொடுக்குறேன். ஆக இந்த மாதிரி கணக்கும் கொடுத்து விட்டு நான் மேலும் ஏழைகளுக்கு என்ன செய்வேன் என்பதையும் அறிவித்து விட்டு இப்பொழுது உங்கள் முன்னால் உங்களுடைய வாக்குக்காக காத்திருக்கிறேன். மறவாதீர்கள். தாமரை தாமரை தாமரை. நன்றி, வணக்கம்.